இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வேஸ்ட்டாக போன அந்த தெர்மாக்குலரை வச்சு அந்த டிசைன் நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சோண்டு எடுத்து நம்ம கட் பண்ணிவிட்டு இதை குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம எந்த துணியில் நம்ம டிசைன் பண்ண போகிறோம்னோ அதை இந்த மாதிரி வச்சு நம்ம உருட்டிட்டு அது மேலே அந்த மாதிரி நூலை சுற்றிட்டு அதை நாட் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ ஸ்லீவ் வந்து எப்பயும் போல் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச பீஸை வந்து நம்ம இதில் மேலே வச்சு அடிச்சிடலாம். நீங்கள் நினைக்கலாம் என்னடா கலர் வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். அது வந்து ப்ளவுஸுக்கு வந்து நான் ரெடி பண்ணி வச்ச பீஸ். அது அதே மெத்தடில் தான் இதையும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வேஸ்ட்டாக போன இந்த மாதிரி தெர்மாக்குலர் இருந்துச்சுன்னா இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதில் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி பால் விற்கிது வாங்கி இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு லைனிங் பீஸு ஜாயின் பண்ணாமல் வெளி பீஸில் இந்த மாதிரி வச்சு அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து குறிச்சிட்டு அந்த கேப்புக்கு வந்து நீங்கள் வச்சு அடிச்சுக்கோங்க. இப்போ லைனிங் அது மேலே வச்சு நம்ம தச்சு திருப்ப போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைனு, தைக்க தெரியாதவங்க கூட இந்த டிசைன் வந்து ஈஸியாக தைச்சிடலாம். இப்போ அப்படியே நம்ம தச்சு திருப்பிட்டோம். இப்போ பாருங்கள், அந்த டிசைன் பூரா அந்த சைடு வந்துருச்சு. அந்த பிசுறுலாம் நம்மளுக்கு உள்ளே தெரியாமல் வெளியில் தெரியாமல் அது உள்ளேயே நம்மளுக்கு போயிருச்சு பிசுறு. இப்போ எப்பயும் போல் நம்ம கை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. இப்போ இதில் வந்து இன்னொரு டிசைன் நம்ம கொடுக்க போகிறோம்.
சேரீயோட கலர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு நாலு இன்ச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு மூணு இன்ச்சு வேணுனாலும் எடுத்துக்கோங்க, நாலு இன்ச்சு வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களுடைய உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான் அந்த டிசைனு. உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா நாலு இன்ச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சின்னதாகவே போதும் அப்படின்னா ஒரு மூணு இன்ச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அது மூணு இன்ச்சு எடுத்துகிட்டு நம்ம மடக்கிட்டு தச்சு திருப்பணும். தச்சு திருப்பிட்டு இந்த மாதிரி சைடில் நம்ம தையல் போட்டு எடுத்துகிட்டு நம்ம அப்படியே தச்சு திருப்பிடலாம். இப்போ உங்களுக்கு மடக்கின மாதிரி தெரியும். இப்போ வந்து நம்ம இது மேலே தான் இப்போ தச்சு திருப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது மேலே வச்சு ஒவ்வொரு மடிப்பாக இந்த மாதிரி நம்ம அடிக்கணும். ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, நான் எடுத்த வீடியோ வந்து அது டெலீட் ஆயிடுச்சு. அதனால் வந்து அந்த இமேஜ் வந்து போட முடியலை. அதே மெத்தடில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நம்ம எப்பயும் போல் அந்த பால் வச்சு அடிச்சுட்டு நம்ம மடிப்பு வச்சு அது கீழே அப்படியே உள்ளே கூடி நம்ம கீழ் கூடி அப்படியே தச்சிட்டோம்னாவே போதும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒவ்வொரு மடிப்பாக வச்சுட்டு இது வந்து நம்ம இப்போ தச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான சிம்பிளாக ஒரு டிசைன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ரெண்டுலேயுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். அந்த மு முதல் இருக்க டிசைன் வந்து நான் காமிச்சிட்டேன், தச்சு காமிச்சிட்டேன். ரெண்டாவது டிசைன் வந்து நம்ம ஒவ்வொரு மடி நம்ம ஒரு துணியை எடுத்துகிட்டு அதை நம்ம சைடில் தையல் போட்டு நாட்டுக்கு திருப்புற மாதிரி திருப்பிட்டு ஒவ்வொரு மடிப்பாக வச்சு தச்சிட்டு அதை வந்து நம்ம எப்பயும் போல் ஜாயின் பண்ண போகிறோம். அவ்வளோதான் வந்து இதோட டிசைன் வீடியோ. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சிம்பிளாக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.